நீங்கள் கேட்கவிருப்பது Chola சூரியன் பாகம் ஒன்று, சோழன் தலைகொண்ட வீரபாண்டியன். எழுதியவர் சிரா. வழங்கியவர்கள் Aurality மற்றும் சுவாசம் பதிப்பகம். வாசிப்பவர் புஷ்பலதா பார்த்திபன். Chola இளவரசனான உத்தமசீலியுடன் நடந்த யுத்தத்திற்குப் பின் பாண்டிய நாட்டை கைப்பற்றினான் வீரபாண்டியன். ஒரு போருக்குப் பின் ஒரு மன்னன் தன் நாட்டை மீட்டெடுப்பது அத்தனை சுலபமல்ல. அது எத்தனை கடினமானது என்பதை கற்பனை கலந்து கல்வெட்டுத் தரவுகளுடன் எழுதியிருக்கிறார் சிரா. சோழனோ பாண்டியனோ தோல்வியுற்ற மன்னனுக்கும் பெரிய நாடு இருக்கும். அவனே கடவுள் என்று கொண்டாடிய மனிதர்கள் இருப்பார்கள். ஒரு போரில் தோல்வியுற்றான் என்ற காரணத்துக்காக அந்த மன்னன் வீரமில்லாதவன் என்று அர்த்தமில்லை. ஒரு மாபெரும் அரசனை துணிவுடன் எதிர்த்து நிற்க இன்னொரு மாவீரனால்தான் முடியும். அப்படி சோழம் என்ற ஒரு பெரும் தேசத்தை எதிர்க்க துணிந்த ஓர் உன்னத வீரனைப் பற்றிய கதை இது. பல்வேறு ஆதாரங்களை மையமாக வைத்து எழுதப்பட்டிருக்கும் சுவாரஸ்யமான வரலாற்று நாவல். சோழன் தலைகொண்ட வீரபாண்டியன், அத்தியாயம் ஒன்று. அப்பனே அருள் செய்வாயே. வேதியா வேதகீதா விண்ணவர் அன்னா என்றென்று ஓதியே மலர்கள் தூவி ஒருங்கினின் கழல்கள் காண பாதியோர் பெண்ணை வைத்தாய் படர்சடை மதியம் சூடும் ஆதியே ஆலவாயில் அப்பனே அருள் செய்யாயே என்ற திருநாவுக்கரசர் தந்தருளிய தேவாரத்தை மனமுருகி சொக்கநாதரை பார்த்து பாடிக்கொண்டிருந்தார் வீரபாண்டியன். வீரபாண்டியன் பாடி முடித்த பின் சுவாமிக்கு தீபாராதனை காட்டப்பட்டது. அந்த தீபாராதனையை வாங்கி கண்ணில் ஒற்றிக்கொண்டு, சொக்கா, நீண்ட போராட்டத்திற்குப் பின் பாண்டிய நாட்டின் முக்கால்வாசி பகுதியை பிடித்துவிட்டோம். மீதமுள்ள கால் பங்கினை பிடிக்க உறுதுணையாக இரையா. காலில் விழும் மழைத்துளியை மனிதர்களால் எவ்வாறு கண்டறிய முடியாதோ அதேபோல் பாண்டிய தேசத்தின் மீதும் என் மீதும் விழக்கூடிய துன்பங்களை காணாமல் செய்வாயப்பா. என்னை தீண்ட வரும் எதிர்வினைகளை நல்வினையாக மாற்ற அருள் செய்வாயே. Chola தேசத்தினருடன் நடந்த பெரும் போரில் நிறைய ஆண்மகன்கள் இருபுறமும் வீர சொர்க்கம் அடைந்தனர். அதில் பலர் திருமணமானவர்களாக இருக்கக்கூடும், பிரம்மச்சாரிகளாகவும் இருக்கக்கூடும். அவ்வாறு இறந்து போனவர்களுடைய ஆத்மாவை சாந்தி செய்யும் ஐயா. விரைவில் ராமேஸ்வரம் மற்றும் சுசீந்திரத்திற்கும் வந்து இறந்தவர்களின் ஆன்மா சாந்தி அடைய கர்மா செய்துவிடுகிறேன். இறந்தவர்களின் குடும்பங்கள் கொடுக்கும் சாபம் என் தேசத்தின் மீதும் என் மக்களின் மீதும் என் மீதும் விழாமல் எந்த கேடும் வராமல் அருள் செய்வாயாக.
என்று மனமுருகி பாண்டிய தேசத்தின் மன்னன் வீரபாண்டியன் சொக்கநாதரை பிரார்த்தனை செய்து கொண்டார். பிரார்த்தனை செய்து கொண்டு மகா மண்டபத்திற்கு வந்த மன்னர் வீரபாண்டியன் மகா மண்டபத்தில் நின்று கொண்டிருந்த தளபதி மாறன் அதிச்சனையும் அமைச்சர் தென்னவன் தமிழ்வேளையும் அழைத்து, இன்று நம் பாண்டிய மண்டலம் முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து கிராமங்களிலும் ஊர்களிலும் பிரம்மதேயங்களிலும் அனைத்து மக்களையும் அழைத்து சமபந்தி போஜனத்திற்கு ஏற்பாடு செய்யச் சொல்லியிருந்தேனே, எவ்வாறு அந்த வேலைகள் நடக்கிறது? அனைத்து இடங்களிலும் என்னுடைய ஓலை சென்றடைந்ததா? ஓலையில் இருக்கக்கூடிய செய்திகளை மக்களின் காதுபட ஊர் தலைவரையும் சபை தலைவரையும் வாசிக்க சொல்லியிருந்தேன். அச்செய்தியும் அனைவருக்கும் சொல்லப்பட்டதா என்று கேட்டார். அரசன் கேட்டு முடித்த பின் தொண்டையை செருமிக் கொண்டு தென்னவன் தமிழ்வேள் பேச ஆரம்பித்தார். அரசே, வணக்கம். நீங்கள் சொல்லியது போல் பாண்டிய மண்டலம் முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து ஊர்களுக்கும் ஓலை அனுப்பியாகிவிட்டது. சமபந்தி போஜனத்துக்கு தேவையான தானியங்களும் காய்கறிகளும் மாமிசங்களும் சேர்த்து அனுப்பியாகிவிட்டது. இத்தருணத்திலிருந்து ஆறு நாழிகைக்குள் அனைத்து ஊர்களிலும் உணவு தயாராகிவிடும். உணவு அருந்த அனைவரும் ஊர் சபையில் கூடும்பொழுது நீங்கள் கொடுத்த ஓலை வாசிக்கப்படும். அப்படி வாசிக்கும் பொழுது உங்களுடைய அனைத்து செய்தியும் மக்களை சென்றடையும் என்று கூறினார். சரி, தளபதி மாறன் அதிச்சன் அவர்களே, உங்களிடத்தில் சொன்ன காரியம் என்ன ஆயிற்று? இடங்கள் தேடியாகிவிட்டதா? மழைமறை பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மக்களை ஒன்று திரட்டவும் கூறியிருந்தேனே, அது என்ன ஆயிற்று? மலைமாடுகளை பிடித்து வர மேய்ச்சல்காரர்களுடன் அனுப்ப வீரர்களை தேர்வு செய்ய சொல்லியிருந்தேனே, அது என்ன ஆயிற்று என்று கேள்விக்கணைகளை தொடுத்தார் மன்னர் வீரபாண்டியன். மன்னா, நீங்கள் சொன்னது போல் இடங்களை தேர்வு செய்தாகிவிட்டது. மழைமறை பிரதேசத்தில் வாழும் மக்களும் இன்று சமபந்தி போஜனத்திற்கு திருப்பரங்குன்றத்திற்கு வருகின்றார்கள். பின் மலை மாடுகளை பிடித்து வர மேய்ச்சல்காரர்களுடன் வீரர்களையும் தேர்வு செய்து அனுப்பி வைத்தாகிவிட்டது. இன்னும் ஓரிரு திங்களில் நாம் எதிர்பார்த்தது போல் இருநூற்றிலிருந்து ஐநூறு வரை மலைமாடுகள் நம் மதுரைக்கு வந்து சேரும். இன்னும் நீங்கள் அழைத்த பட்டியலிலிருந்து வேலைகளை மும்முரமாக செய்து கொண்டுதான் இருக்கிறோம். விரைவில் அனைத்து வேலைகளையும் முடித்துவிட்டு உங்களுக்கு தகுந்த மேம்படுத்தப்பட்ட கோப்பு பட்டியலை தருகிறேன் என்றார் தளபதி மாறன் அதிச்சன். நல்ல செய்தி சொல்லியிருக்கிறீர்கள் தளபதியாரே என்று கூறிய மன்னன் தளபதி மற்றும் அமைச்சருடன் கோவில் பிரகாரத்தை சுற்றி வந்து கொடிக்கம்பத்திற்கு முன் நமஸ்காரம் செய்துவிட்டு கோவில் அருகே சமபந்தி போஜனம் நடக்க இருக்கும் திடலின் ஏற்பாடுகளை பார்த்துவிட்டு அங்கே கத்திரி கொட்டகை முடிந்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்களிடம் பேச ஆரம்பித்தார்.
உங்களுக்கு வேலையெல்லாம் எப்படி போய்க் கொண்டிருக்கிறது? கடந்த ஆறு ஆண்டுகளில் மூன்று போர்களைக் கண்டுவிட்டது பாண்டிய நாடு. இதில் மூன்றிலும் நாம் வெற்றி அடைந்தாலும் நம்மிடையே வெற்றி கொண்டாட்டத்தை விட நம் வீரர்களின் குடும்பத்தின் அழுகையே அதிகமாக இருக்கிறது. அப்படி இருக்கையில் தென்னை விவசாயம், அதை சார்ந்த உங்களது தொழில்களும் எப்படி இருக்கிறது? இதை மேம்படுத்த நீங்கள் என்ன எதிர்பார்க்கிறீர்கள் என்பதை என்னிடம் கூறுங்கள். அதை அப்படியே நிறைவேற்றுகிறேன் என்று கூறினார். மன்னர் ஒரு வயதான முதியவரிடம் இதை கேட்டுக்கொண்டிருந்த தருணத்தில் கத்திரி கொட்டகையின் மேல் ஏறி தென்னம்பாளை வைத்து முடிந்து கொண்டிருந்தவன் அப்படியே ஓலை மேல் சறுக்கியபடி கீழிறங்கி வந்து மன்னன் முன் ஒரு காலை குத்துக்காலாக வைத்து இன்னொரு காலை தரையில் மண்டியிட்டது போல் வைத்து வலக்கையை நெத்தியின் மேல் வைத்து இடக்கையை முதுகில் படும்படி வைத்துக்கொண்டு குனிந்து வணக்கம் சொன்னான். வணக்கம் கூறியவனை தோள்பட்டையை பிடித்து மேலே உயர்த்தி நிற்க வைத்து, உன்னுடைய வயது என்ன இருக்கும்? உன்னுடைய வயதுதான் எனக்கும். நான் மன்னனானதால் நீ எனக்கு இவ்வாறு வணக்கம் சொல்ல வேண்டும் என்று தேவையில்லை என்று கூறி, உன் பெயர் என்ன என்று கேட்டார் மன்னன் வீரபாண்டியன். மன்னா, என் பெயர் மதுரை கொண்டான். இவன் பெயரைக் கேட்டவுடன் மன்னர் வீரபாண்டியனுக்கு மிகுந்த ஆனந்தம். அப்படியே இவனை நெஞ்சோடு ஆறத் தழுவிக்கொண்டு, உனக்கு இவ்வாறு பெயரிட்ட உன் அப்பனும் அன்னையும் யாரடா? இப்பொழுதே அவரை பார்க்க வேண்டும் என்று தோன்றுகிறதே என்று கேட்டார். மன்னா, தென்னை விவசாயத்திற்கும் அதை சார்ந்து இருக்கக்கூடிய தொழில்களுக்கும் என்ன தேவை என்று இவரிடம் கேட்டீர்கள் அல்லவா? இவர்தான் என் தந்தை பொன்னம்பலக்கூத்தன். அங்கே பானை வைத்து வேலை செய்பவர் அனைவருக்கும் பானகம் கொடுத்துக் கொண்டிருக்கிறார் அல்லவா? அவள்தான் என் தாய் பவானி. இவர்கள் இருவரையும் அழைத்து மன்னன், ஏன் உங்கள் மகனுக்கு இவ்வாறு பெயரிட்டீர்கள் என்று கேட்க பொன்னம்பலக்கூத்தன் பேச ஆரம்பித்தார். தாமரை மலர் போல் வடிவம் கொண்ட இந்த அழகிய மதுரை நகரில் முப்போகமும் விளையக்கூடிய வைகை நதிக்கரை ஓரமாக எங்கள் குடும்பத்தின் நிலமும் நாங்கள் வாழ்ந்து வந்த வீடும் இருந்தன. எங்கள் குடும்பத்தின் தலைமகனை பாண்டிய சாம்ராஜ்யத்திற்காக கொடுப்பது வழக்கம். அப்படித்தான் திருப்புறம்பியம் போருக்கும் என் தந்தை என் அண்ணன் ஆனந்தகூத்தனை அனுப்பி வைத்தார். போரில் மிகவும் பராக்கிரமமாக சண்டையிட்டான் என்ற செய்தி எங்களுக்கு கிடைத்தது. அவன் பயன்படுத்திய வாளும் வேலும் எங்கள் வீடு வந்து சேர்ந்தன. அவனுடைய குதிரை கூட வந்தது. ஆனால் அவன் வரவில்லை. ஆயினும் எங்களுக்கு ஏதொரு கவலையும் இல்லை. ஆனால் மன்னர் வரகுணபாண்டியன் அப்போரில் தோல்வியுற்றார் என்ற வருத்தம் மட்டுமே எங்கள் உள்ளிருந்தது.
அவர் தோல்வியுற்று ஒரு சில வருடங்களில் நம் மாமதுரை மேல் அந்நியர்களின் படையெடுப்பு ஆரம்பித்தது. அப்படையெடுப்பின் போது எங்கள் குடும்பம் மற்றும் குழுவின் நிலங்களும் வீடுகளும் சூறையாடப்பட்டன. அத்தருணத்தில் இங்கே நிற்கும் என் மனைவி பவானிக்கு இடுப்பு வலி வர நம் பாண்டிய வீரர்களின் உதவியுடன் இவர்களுக்கு பிரசவம் பார்க்கப்பட்டு உங்கள் முன் நின்று கொண்டிருக்கும் இந்த மதுரை கொண்டான் பிறந்தான். இவன் பிறக்கவும் மதுரையும் பாண்டிய மண்டலமும் விழுந்தது. இவன் வளர்ந்து மதுரையை மீட்டெடுக்க ஒரு அணில் அளவாவது உதவ வேண்டும் என்பதற்காக இவனுக்கு மதுரை கொண்டான் என்று பெயரிட்டேன். அதேபோல் இவன் தற்சமயம் Chola நாட்டின் மீது நடந்த போரில் போர் யானைகளை பராமரிக்கக்கூடிய யானை பாகன்களின் தலைவனாக செயல்பட்டான். இன்று போர் முடிந்து அமைதி நிலவுவதால் இவனையும் என்னுடன் எங்கள் தொழிலுக்கு அழைத்து வந்தேன் எனக் கூறி அவர் இடுப்பில் இருக்கும் ஒரு சுருக்கு பையிலிருந்து அழகிய வேலைப்பாட்டுடன் இருக்கக்கூடிய ஒரு முத்து மாலையை மன்னர் வீரபாண்டியனுக்கு பரிசளித்தார். பரிசளித்த பின் மீண்டும் பொன்னம்பலக்கூத்தன் பேச ஆரம்பித்தார். மன்னா, எங்கள் பரம்பரை சொத்தில் மீதி இருப்பது இந்த முத்துமணி மாலைதான். இதை எந்த பாண்டிய மன்னன் பாண்டிய மண்டலத்தை மீட்டெடுக்கிறானோ அவனுக்குத் தருவது என்று வைத்திருந்தேன். உங்களை எப்படி நெருங்குவது என்று யோசித்துக் கொண்டிருக்க நீங்களாகவே எங்களை இங்கு வந்து பார்த்து பேசிவிட்டீர்கள். இந்த முத்துமணி மாலையை வேண்டாம் என்று சொல்லிவிடாதீர்கள். நீங்கள் என் மக்களுக்கு செய்த அரும் பெருங்காரியத்திற்கு இது ஓர் அட்சரமாக மக்கள் கொடுத்ததாக நினைத்துக் கொண்டு கழுத்தில் அணிந்து கொள்ளுங்கள் என்றார். பொன்னம்பலக்கூத்தன் கூறியதை சற்றும் மறுக்காது அவர் அளித்த அந்த முத்துமணி மாலையை கழுத்தில் அணிந்து கொண்டு வீரபாண்டியன் மதுரை கொண்டானை பார்த்து, தென்னை தொழிலுக்கு என்ன தேவை என்று கேட்டேனே என்றார். மன்னா, தென்னை விவசாயத்திற்கு மட்டுமின்றி அனைத்து வகையான விவசாயத்திற்கும் நமக்கு வேலை செய்ய ஆட்கள் தேவை. விவசாயத்திற்கு கூட்டுத் தொழிலாக இருக்கக்கூடிய கால்நடை வளர்ப்பும் நமக்கு தேவை. தொழிலை நாம் கற்றுக் கொடுத்தாலும் அதை கற்றுக்கொண்டு இம்மி பிசகாமல் வேலையை செய்ய வேண்டும். அந்த வேலைக்கு தகுந்த கூலியை விட அதிக ஊதியம் கொடுத்து இந்த விவசாய வேலையை மிக முக்கியமான ஒன்றாக அவர்களுக்கு உணர்த்த வேண்டும். பின்னம் பாண்டிய மண்டலம் மழையும் காற்றும் இருக்கக்கூடிய பகுதியாகவும் இருக்கிறது, மழைமறை பிரதேசமாகவும் இருக்கிறது. இப்படி இருவகைப்பட்டிருக்கும் காரணத்தால் மழைமறை பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வேட்டையை தொழிலாக வைத்துக் கொண்டிருப்பதால் அவர்கள் மிகவும் பலசாலிகளாகவும் புத்தி கூர்மை உடையவர்களாகவும் இருக்கிறார்கள். அவர்களை நம்முடன் அழைத்து இந்த விவசாய தொழில் மட்டுமில்லாமல் போர் தொழிலிலும் பயன்படுத்திக் கொண்டால் நம் பாண்டிய மண்டலம் செழிப்பாக இருக்கும் இறுதியாக மழைமறை பிரதேசங்களில் நீராதாரம் மிகவும் குறைவாக இருக்கிறது. நம் வைகை ஆற்றிலிருந்து கிளை வாய்க்கால்கள் நிறைய வெட்டி அந்த நகரங்களுக்குள்ளும் நீர்ப்பாசனம் ஏற்பாடு செய்தால் அந்த நிலங்களிலும் கால சுழற்சி வகையில் பயிர்களை இட முடியும். அப்பொழுது விவசாயம் மேம்பட்டு மக்களுக்கு உணவு பஞ்சம் என்ற சொல் இல்லாமல் இருக்கும். மன்னா, இப்பொழுது நான் சொல்லும் விஷயத்தைக் கேட்டு என்மேல் கோபப்படாதீர்கள். என்னதான் எதிரி நாட்டவர் நம்மை ஆண்டாலும் மக்களுக்குப் பட்டினி சாவை அவர்கள் விடவில்லை. Chola தேசத்திலிருந்து நெல்மணிகளை நம் பாண்டிய தேசத்தின் உள் வந்து அனைத்து மக்களுக்கும் தேவையான அளவுக்கு அரிசி, சமையலுக்கு தேவையான எண்ணெய், பயிறு வகைகள், கால்நடைகள் என்று எல்லாம் கிடைத்துக் கொண்டிருந்தன. அவர்களை நாம் வெற்றி அடைந்து விட்டோம். நம் தேசம் விடுதலை பெற்றது. இருந்தும் நம் தேசத்தில் சில பகுதிகளில் உணவு தட்டுப்பாடு இருக்கிறது. மன்னா, அதை நாம் நிவர்த்தி செய்ய நான் முன்னே சொன்ன விஷயங்களை நீங்கள் பரிசீலிக்க வேண்டும் என்று தன் மன்னன் வீரபாண்டியனை பார்த்து இரு கரம் கூப்பி பணிவுடன் கூறினான். மீண்டும் மதுரை கொண்டான் கூறியதைக் கேட்டு மன்னன் வீரபாண்டியன் அவனை தன் அருகில் அழைத்து ஆறத் தழுவிக்கொண்டு, மதுரை கொண்டானே, நீர் கூறியது போல் அனைத்தையும் பரிசீலித்து என் அமைச்சரிடம் ஒரு பட்டியலை கொடுத்துள்ளேன். இது ஒவ்வொன்றாக அதிவிரைவில் நிவர்த்தி செய்யப்படும். எதிரியாயினும் அவனுடைய நற்பணிகளை எடுத்துக்கொள்ளத்தான் வேண்டும் என்பதில் நானும் உறுதியாக இருக்கிறேன். ஆனால் எதிரி நாட்டவர் நம்மை ஆண்டபொழுது உணவுப் பொருட்களை நமக்கு கொடுத்தாலும் நம்முடைய செல்வங்களையும் மூலப்பொருட்களையும் எடுத்துக்கொண்டுதான் கொடுத்தார்கள். அப்பொருளைப் பெற நாம் என்னென்ன வேலை செய்தாலும் அதை நமக்கு எதிரி நாட்டவர் கொடுக்கும் பொழுது நமக்கு ஏதோ யாசகம் கேட்டு நிற்பவனுக்கு தானம் கொடுத்தது போல்தான் அவர்கள் நினைத்துக் கொண்டிருப்பார்கள். அவர்களின் செயல்பாடு அப்படித்தான் இருந்தது. நீ சொன்னது போல் சில இடங்களில் உணவு தட்டுப்பாடு இருக்கலாம். ஆனால் நம் மக்களுக்கு நம் தேசத்திலிருந்து யாரும் யாசகம் தருவது போல் கொடுக்காமல் நம்முடைய நெல்மணியும் நம்முடைய உணவும் தான் பிரித்துக் கொடுக்கப்படுகிறது. நம்மை நாமே ஆண்டு கொண்டிருக்கும் போதும் எப்படி பட்டினி சாவு வரும்? யாரும் இங்கு பட்டினியாக இல்லை. போர்க்கால நேரத்தில் மாடுகளும் குதிரைகளும் போர்க்களங்களுக்கு பயன்படுத்த அதிகம் தேவைப்பட்டதால் அந்த குதிரை வண்டிகள், மாட்டு வண்டிகள் பொதுமக்களுக்கு உணவுக்கான தானியங்கள் விநியோகம் செய்ய சற்று தாமதமாயிற்று. அவ்வளவுதான். இனி வரும் காலங்களில் விநியோகம் என்ற ஒன்று இல்லாமல் அனைத்து மக்களையும் தன்னிறைவு செய்வதற்குண்டான வரையறைகள் வகுக்கப்பட்டுவிட்டன. இதற்குண்டான விஷயங்களை பொதுமக்கள் விரைவில் அறிவார்கள். புரிந்ததா என்று மதுரை கொண்டானை பார்த்து மன்னர் கேட்டார். மன்னர் பேசி முடித்த பின் மதுரை கொண்டான் பேச வாய் திறந்தான். அவன் பேசத் துவங்கும் முன் மன்னர் அவருடைய கையை உயர்த்தி அவன் பேச வந்ததை நிறுத்தினார்.
மதுரை கொண்டானே, ஒரு நிமிடம். மன்னன் என்று கூட பார்க்காமல் எதிரி நாட்டவர் செய்ததைப் பற்றி நீர் கூறியதை பார்க்கும் பொழுது எனக்கு மிகவும் வியப்பாக இருந்தது. ஏனெனில் மன்னனிடம் எதிரி நாட்டவர் செய்த காரியங்களைப் பற்றி பேசும்போது நம்மை சிரச்சேதம் செய்து விடுவார்களோ என்று துளி கூட பயமின்றி நீ பேசினாய்.
அனைவருக்கும் வணக்கம். Aurality மற்றும் சுவாசம் பதிப்பகம் பெருமையுடன் வழங்கும் இந்த ஒலி புத்தகம் கிடைக்கப்பெறும் இடங்களில் சிலவற்றை இங்கே தருகிறோம். Aurality mobile app, A U R A L I T Y app, Google Play Store, Apple App Store, Storytel, Spotify, Audible மற்றும் TuneIn, Overdrive, Hoopla, Libro dot F M, AnyPlay, Audio Books Now, Audio Books போன்ற இடங்களிலிருந்தும் நீங்கள் கேட்டு ரசிக்கலாம். தங்களின் ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.
தீர்க்கமாக முடிவெடுத்து பேசியிருக்கிறாய். நம் நாட்டு மக்கள் உணவின்றி தவிக்கக்கூடாது என்பதில் நீ உறுதியாக இருக்கிறாய் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. எனக்கு இது மிகவும் பிடித்திருக்கிறது. இவ்வாறு கூறிவிட்டு மன்னர் வீரபாண்டியன் ஒருமுறை அருகில் நின்று கொண்டிருந்த மதுரை கொண்டானை இரு கரம் உயர்த்தி ஆறத் தழுவிக்கொண்டார். இவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் தருணத்தில் மன்னர் வீரபாண்டியன் சமபந்தி போஜனம் நடக்கும் இடத்திற்கு வந்திருக்கிறார் என்ற செய்தியைக் கேட்டு அனைவரும் மன்னரை பார்க்க வந்து நின்று சூழ்ந்து கொண்டனர். இந்த சமபந்தி போஜனத்திற்கு ஏறக்குறைய இருநூறு ஆண்களும் பெண்களும் வேலை செய்து கொண்டிருந்தனர். பாண்டிய நாட்டின் பெரும் பகுதியை மீட்டதற்காக அனைவரும் மன்னரை புகழ்ந்து பேசி அவர்களுடைய விடுதலை வேட்கையைப் பற்றி மன்னரிடம் கூறினர். மன்னர் இவர்கள் கூறிய அனைத்தையும் கேட்டுக்கொண்டு பதிலளித்துக் கொண்டிருந்தார். இப்படி பேசிக் கொண்டிருந்த தருணத்தில் அவ்விடத்திற்கு அமைச்சர் தென்னவன் தமிழ்வேலும் தளபதி மாறன் அதிச்சன், சாத்தன் தென்னவன் ஆகியோர் வந்தனர்.